அது யாரு? அது யாரு? இதை வந்து நம்ம எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? Who is that? Who is that? Who அப்படின்னா யார், is that, that அப்படின்றது வந்து அது. Who is that? அது யார்? யார் வந்தது? யார் வந்தாங்க? Who came? Who came? கம்மோட past தான் வந்து கேம். யார் வந்தது? வந்தது அப்படின்னா ஆல்ரெடி முடிஞ்சது. ஸோ நம்மளுக்கு கேம் வரும். ஹூனா யார். Who came அப்படின்னா யார் வந்தது. நான் ஏன் இல்லை? நான் ஏன் இல்லை? Why not me? Why not me? Why அப்படின்னா ஏன், மீ அப்படின்னா நான், நாட் அப்படின்னா இல்லை. Why not me? நான் ஏன் இல்லை? உங்ககிட்ட இருக்கா ஏதாவது ஒரு பொருளோ இல்லை ஏதாச்சும் ஒருத்தர்கிட்ட இருக்கா அப்படின்றத வந்து பென் இருக்கா இல்லை புக்கு இருக்கா, இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத வந்து நம்ம எப்படி கேட்கலாம்? Do you have? Do you have? Do யூனா உங்ககிட்ட, ஹாவ்னா இருக்கா. Do you have, உங்ககிட்ட இருக்கா. இதை வந்து நீங்கள் ஒரு பேனா கேட்குறீங்கன்னு வச்சுக்கோ. Do you have a pen அப்படின்னா உங்ககிட்ட பேனா இருக்கா. Do you have a book அப்படின்னா உங்ககிட்ட புக்ஸ் புத்தகம் இருக்கா. இந்த மாதிரி தான் நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணோம். இந்த சிம்பிளான சென்டென்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் ஒரு பிக் சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எங்கே இருக்குது? அது எங்கே இருக்குது? அது அப்படின்னா ஹிட்டு, எங்கே அப்படின்னா where. Where is it? Where is it? அது எங்கே இருக்குது? Where is it? அது எங்கே இருக்குது? ஏன் இவ்வளவு லேட்டு? ஏன் இவ்வளவு தாமதமாக வந்திருக்க? இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? Why so late? ஏன் அப்படின்னா ஒய், லேட் அப்படின்னா தாமதம், ஸோ அப்படின்னா இவ்வளவு. Why so late? ஏன் இவ்வளவு தாமதம்? மழை பெய்தா? மழை பெய்தா? இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Is it raining? Is it raining? மழை பெய்தா அப்படின்றது. அங்கே வெயிலாக இருக்கா? Is it sunny there? அங்கே அப்படின்னா தேர், சன்னி அப்படின்னா வெயில். Is it sunny there? அங்கே வெயிலாக இருக்கா?
கோபமாக இருக்கியா? கோபமாக இருக்கியா? இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? Are you angry? Are you angry? கோபமாக இருக்கியா? அது தூரமா? ஏதோ ஒரு விஷயம் வந்து இங்கேருந்து நம்ம போகிறதுக்காக கேட்கும்போது அது தூரமா? Is it far? Is it far? Is it அப்படின்னா அது, ஃபார் அப்படின்னா தூரம். Is it far? அது தூரமா? இந்த மாதிரி குட்டி குட்டி சென்டென்ஸ்லேயே நீங்கள் வந்து, இப்போது நான் வந்து சன்னி அப்படின்னா வெயில்னு சொன்னேன், ஆங்க்ரி அப்படின்னா கோபம், தூரம் அப்படின்னா ஃபார். இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வொக்காபுலரியும் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. இது ஒன்ஸ் டுவைஸ் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் ரீகால் பண்ணிகிட்டே இருங்க. டெய்லி வந்து இதை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ண தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி நம்ம இங்கிலீஷ் சீக்கிரமாக பேசுகிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது உண்மையா? நீ சொல்கிறது உண்மையா? இப்படி நடந்தது உண்மையா? இதெல்லாம் நம்ம கேட்போம்ல, இதை எப்படி நம்ம சொல்லலாம்? Is it true? True அப்படின்னா உண்மை. Is it true? இது உண்மையா? நீ ஏன் வர? நீ எதுக்கு வர? இதெல்லாம் நம்ம கேட்போம்ல. Why are you coming? நீ ஏன் வர? Why are you coming? Why அப்படின்னா ஏன், கம்மிங் அப்படின்னா அப்படின்னா வர்றது, are you அப்படின்னா நீ எதுக்கு வர அப்படின்றத வந்து கேட்குறது தான் ஒய் are you coming. நீ எங்கே போகிறாய்? நீ எங்கே போகிற? Where are you going? Where are you going? நீ எங்கே போகிற? வேர் அப்படின்னா எங்கே, கோயிங் அப்படின்னா போகிறது, யூனா நீ. Where are you going? நீ எங்கே போகிற? நாம் பேசலாமா? நாம் அப்படின்றத வந்து வி, நம்ம நாம் அப்படின்றத வந்து வி. பேசலாமா? பேசுகிறது வந்து டாக். பேசலாமா அப்படின்னு கேட்குறது வந்தால் can we talk? பேசலாமான்னு ஒரு கொஷின் மார்க் கூட கேட்கலாம், கேட்குறவங்கள அதுதான் can we. முடியுமா? முடியும், கேன்னா முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச முடியுமா இல்லை பேசலாமா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கறதுக்கு தான் can use பண்ணுறோம். Can we talk? நாம் பேசலாமா? வேறு எப்படி? How else? வேறு எப்படி? எப்படி அப்படின்றது ஹவு அப்படின்னா எப்படி, எல்ஸ் அப்படின்னா வேறு. வேறு எப்படி அப்படின்னா how else. என்ன செய்யணும்? What to two? என்ன செய்யணும்? What to two? என்ன செய்யணும் நான் எதிர்பார்க்குறேன் நீ அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? What to two.
அவர் வந்தாரா இல்லைன்னா அவன் வந்தானா அப்படின்னு நம்ம சொல்லி கேட்போம்ல, அதை நம்ம எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்? Did he come? Did he come? அவன் வந்தானா? அதே அவ வந்தாளா, அது எப்படி கேட்கலாம்? Did she come? Did she come? அவன் வரலையா? அவன் வந்து வரலையா? இதை நம்ம எப்படி கேட்கலாம்? Didn't he come? Didn't he come? அவ வரலையா? Didn't she come? டிடின்ட்னா did நாட்டை தான் டிடின்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Did not, அவங்க வரலையா அப்படின்றத வந்து கேட்கறதுக்கு தான், ஒரு விஷயம் இல்லை அப்படின்றத ஒரு உறுதிப்படுத்துறதுக்காக தான் அதை நம்ம சொல்கிறது did not. Sheena அவள், கம்னா வர்றது, டிடின்ட்னா அவள் வரவில்லையா அப்படின்னு கேட்குறது. நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நலமா, இந்த மாதிரி நம்ம கேட்போம்ல, அதை நாம் எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? Are you fine? Are you fine? நீங்கள் நலமா? தனியாக போகாத, நீ மட்டும் போகாத, தனியாக போ போகவே போகாத, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம்ல, இதை நாம் எப்படி சொல்கிறது? Don't go alone. Don't go alone. Alone அப்படின்னா தனியாக, அலோன் அப்படின்றது தனியாக. Don't go alone அப்படின்னா தனியாக போகாத. அங்கே போகாத, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு, அங்கே போகாத, இந்த மாதிரி அங்கே போகாத அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, அதுக்கு நம்ம எப்படி சொல்லணும்? Don't go there. தேர்னா அங்கே, கோ அப்படின்னா போகிறது, டோன்ட்னா போகாதே. Don't go there, அங்கே போகாதே. என்ன விஷயம்? என்ன விஷயம்? எதுக்கு கூப்பிட்ட? என்ன விஷயம்? இந்த மாதிரி நம்ம கேட்போம்ல, அதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? What is the matter? What is the matter? What அப்படின்னா என்ன, மேட்டர் அப்படின்னா விஷயம். What is the matter அப்படின்னா என்ன விஷயம். கவனமாக கேளு, நான் சொல்கிறத கவனமாக கேளு, டீச்சர் நடத்துகிறத வந்து கவனமாக லிசன் பண்ணு, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, கவனமாக கேளு. இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Listen carefully. Listen carefully. சுற்றி பாருங்கள், உன்னை சுற்றி நட என்ன நடக்குதுன்னு பாரு, சுற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Look around. Look around.
இது விலை ரொம்ப ஜாஸ்தி. இது ரொம்ப விலை அதிகம். இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? It's too expensive. It's too expensive. Expensive அப்படின்னா அதிகம், டூனா ரொம்ப அதிகம், இட்ஸ் அப்படின்னா இது. It's too expensive அப்படின்னா விலை ரொம்ப அதிகம்.